வணக்கம் நேயர்களே, ஸ்ரீசக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மகா நமஸ்காரம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா 6/5/2025 செவ்வாய்க்கிழமை, மே மாதம் செவ்வாய்க்கிழமை, சித்திரை 23, கீழ்நோக்கு நாள் இன்று. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலை 10:30 to 11:30, மாலை வந்து 4:30 to 6. Gowri நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 1:30 to 2:30, மாலை வந்து 7:30 to 8:30. Rahu காலம் 3 4:30 இரவு சாயங்காலம். யமகண்டம் காலை 9 to 10:30. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயநாயகி 5:56. திதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இப்போ மத்தியானம் வரைக்கும் நவமி திதி வருது, பின்பு தசமி திதி. நட்சத்திரம் சாயங்காலம் 7 மணி வரைக்கும் மக நட்சத்திரம் வருது, பின்பு பூர நட்சத்திரம் வருது. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் உத்திராடம், பின்பு திருவோணம். தனுசுக்கு விடுபட்டு மேலே ஏறுறாரு, மகரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஒரு சந்திராசிரமம் வந்து மகர ராசியை நம்ம எடுத்துக்கலாம். மகர ராசியில் 3 இருக்குது, உத்திராடம் இருக்குது, திருவோணம் இருக்குது, அவிட்டம் 2 பாதம் இருக்குது. இவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு வந்து இன்னைக்கு லாபம் தரக்கூடிய ஒரு நாள் தான் இன்னைக்கு. லாபம்னா அவங்க எல்லாம் பணம் சார்ந்த விஷயம் கிடையாது, ஒரு சொல் சார்ந்த விஷயம், மற்றவங்க கிட்டேருந்து வர ஒரு அந்த விஷயங்கள் எல்லாமே இவங்க எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி நல்ல விதமாக வந்து அவங்கள அடையும். சில ஹோம்ஒர்க்கள் முன்னாடி நடந்திருக்கும். அவருக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாராட்டு நிறைஞ்ச ஒரு நாள். அவங்களுடைய ஹோம்ஒர்க்கு எல்லாமே வந்து இன்னைக்கு மற்றவங்களால் அங்கீகரிக்கப்படும், எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. இன்றைக்கி எல்லாம் நல்லா ஸ்மூத்தாக போகும். மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. இன்றைக்கி கூர்ந்து ஆராயணும், எல்லா விஷயத்திலையும் தலையிடாமல் ஏதோ ஒரு நமக்கு எது தேவையோ அதை இன்றைக்கி பலனடையுங்க ஆராய்ந்து. கடகராசி நேயர்கள் இன்னைக்கு உதவி பெறுவார்கள். அனைத்து ஜாதக ஜோதிடரிடமும் இன்னைக்கு உதவி பெறுவார்கள். அடுத்து அனைத்து ராசிக்காரர்களிடம் இன்னைக்கு உதவி பெறுவார்கள். சிம்ம ராசி நேயர்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய ஒரு நாள் தான் இன்னைக்கு. மற்றவங்க கிட்டேருந்து ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்கும். அது இவங்களும் கரெக்டாக எல்லாத்தையும் பண்ணி முடிப்பாங்க இன்னைக்கு. கன்னிராசி நேயர்களுக்கு இன்னும் சலனம் நிறைந்த ஒரு நாள், கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும் இன்னைக்கு. ஒன்றும் தப்பு இல்லை, ஒரு நாள் தள்ளி வைங்க எல்லாத்தையும். இதுவாக ஒட்டையாக ரெட்டையாக பிடிக்க வேணாம் இன்னைக்கு. ஒத்தனா ஒத்த, ரெட்டைனா ரெட்டை.
சில நம்ம அன்னைக்கு போன இதில் கூட நான் உதாரணம் சொன்னேன், ஒரு சின்ன தவறான மூவ் கொடுத்துட்டோம்னா அது நம்மளை பின்னாடி ஃபாலோ பண்ணின்னு வரும். அதே மாதிரி நல்ல மூவ் கொடுத்துட்டோம்னா அது நல்லா நடந்துன்னு வரும். நம்ம ஆனால் நினச்சிக்கிறது நம்ம திறமையில இது நல்லா போகுது, தப்பானா இப்படியே பேசுவோம், நல்லதுன்னா நமக்கு அது படுறதில்லை. அதனால் சலனத்தில் எந்த ஒரு பெரிய முடிவு எடுக்க வேணாம். இன்றைக்கி உண்டான ஒர்க்கை செஞ்சுட்டு போங்க. துலாம் ராசி நேயர்கள் வந்து இன்றைக்கி உற்சாகம் தரக்கூடிய ஒரு நாள். எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஆர்வமாக உற்சாகமாக எல்லா வேலையும் செஞ்சு முடிப்பாங்க, நல்லாயிருக்கு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு ஒரு எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு நற்பெயர் உண்டாகும். எல்லாமே நல்லாயிருக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி பகைமை தரக்கூடிய ஒரு நாள். யாருக்கிட்டையும் எதிர்த்து பேச வேணாம், செகண்ட் ஒப்பீனியனில் பேசுங்க. நேர்மை, தர்மம், நியாயம் இதெல்லாம் நம்ம எடுத்து சொன்னாலும் நமக்கு பிரச்சனை வந்துடும். அமைதியாக இருங்க இன்னைக்கு ஒரு நாள். மகர ராசி நேயர்களே ரொம்ப இன்னைக்கு ஆழ்ந்து நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நாள், ரொம்ப நல்லா இருக்கும். டயர்டு ஆவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். சந்தோஷமாக அது என்ஜாய் பண்ணுங்க. ஒரு டயர்ட் ஆகிற அளவுக்கு நமக்கு ஒரு ஒர்க்கு கிடைக்குதுன்னா எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம், யோசிச்சு பாருங்க. கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வரவு தரக்கூடிய ஒரு நாள். எல்லா விஷயத்திலும் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள், காசு விஷயத்தில், அவங்க எதிர்பார்த்த விஷயத்தில் எல்லாத்துலேயும் ஒரு நல்ல பிளானிங்கோடு இருப்பாங்க. மீனராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு சில விஷயங்களை மறந்துடுவாங்க, முக்கியமான விஷயத்தை. அதனால் அலாரம் எதனா செட் பண்ணிக்குவாங்க. அப்போ அந்த காலத்தில் அந்த முடிச்சு போட்டு வச்சுப்பாங்க துணியில், எதுக்கு போட்டோம் அப்படின்னு ஞாபகம் வந்தோடனே அந்த செய்வாங்க. நீ தான் நம்ம 24 ஹவர்ஸ் பிரிக்க முடியாது எதுவோ செல்ஃபோனும் மனிதனை அந்த மாதிரி ஆகிப்போச்சு. செல்ஃபோன் இல்லாமல் யாரும் மூமெண்ட்ஸ் கொடுக்கறது இல்லை. ரிலையன்ஸ் அதிபருக்கு நம்ம வந்து அதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். செல்ஃபோனை ஒரு எட்டாத தொலைவில் இருக்கும்போது 500 ரூபாய்க்கு ஒரு செல்ஃபோனு, 2 ஃபோனு 500 ரூபாய்க்கு கொடுத்து பாமர மக்கள் எல்லாரையும் அதை உபயோகப்படுத்த வச்சார். அதுக்கப்புறம் நிப்பாட்டிட்டாங்க. அவர் வெளில போயிட்டார். அம்பானி, முகேஷ் அம்பானி வெளியில் போயிட்டு எல்லாரும் அப்போ அது இல்லாமல் இன்னைக்கு இல்லைன்னா ஆகிப்போச்சு. அந்த மாதிரி கொண்டு வந்து வச்சார் அவர். அவர் தான் அவருக்கு நன்றி பாராட்டணும். எல்லாரையும் அறுவடை பண்ணது யாரோ பண்ணாங்க, அவங்க பண்ணலை. ஆனால் இப்போ ஜியோ பண்ணுது, நல்லா அழகாக டேலண்டாக பண்ணுறாங்க. அதனால் அந்த செல்ஃபோனில் இது அதுக்கு இந்த கதையை சொல்ல வரேன். செல்ஃபோனில் அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. 1க்கு 2 ஞாபகம் வரும், அந்த ஒர்க்கை பண்ணுங்க, தப்பு கிடையாது, செய்யலாம். கர்ணாதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்ணாதிபதியோட முக்கியத்துவம் போன இதில் சொன்னேன் நான். அவர் தான் நமக்கு எல்லாமே அத்தாரிட்டி ஆக்டிவேட் பண்ணணும் அவரை. நேற்று பாலவம் போட சொன்னேன், இன்றைக்கி கௌலவமும் தைத்துலமும். கௌலவம் மத்தியானம் உள்ளே போடுங்க. கௌலவம் மத்தியானம் ஒரு 1, 1:15 சாப்பாட்டுக்கு முன்னாடி, சாப்பாட்டுக்கு பின்னாடி தைத்துளம் போடுங்க. சிறப்பாக இருக்கும். கருணாதிபதியை ஆக்டிவேட் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக நல்லாயிருக்கும். இன்றைய நாள் சிறப்பாக அமையணும். சக்திவேல் முருகனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.